வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். எத்தனையோ சைல்ட்ஹுட் மெமரிஸ், இந்த மாதிரி நடந்த விஷயங்கள், காலேஜ்ல நடந்த விஷயங்கள், இப்படி எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம படிச்ச விஷயங்கள் எந்த அளவுக்கு ஞாபகத்துல இருக்குன்னு பார்க்கலாம். மெயினா வந்து மனப்பாட பாடல்கள். அதுல வந்து நான் திருக்குறள் இன்னைக்கு நான் பார்க்கலாம். என்னென்ன திருக்குறள் எனக்கு, நான் எந்த புத்தகமும் என் கையில கிடையாது, வெறும் என் மைண்டுக்குள்ள இருந்தது வித் அதோடைய பொருளோட. ஓகேங்களா? ஏன்னா நம்ம தமிழ், நம்மளோட மொழி நமக்கு நல்லாவே அதோட பொருளோட புரிஞ்சு படிச்சோம் அப்படின்னா நல்லாவே எப்பயுமே நம்மளுக்கு மறக்காது. அது மாதிரி எனக்கு நிறைய குறள்கள் இருக்கு. எப்பா நான் 1330 குறள்ல ஏதோ சில குறள்கள் அப்படி எல்லாமேன்னு சொல்றேன் பாத்தீங்களா? சோ ஏதோ ஒரு சில குறள்கள் இருக்கு. அந்த குறள் நான் வந்து கூட உங்க கூட இப்போ ஸ்பாட்ல அப்படியே ஷேர் பண்றேன், வித் மீனிங்கோட ஷேர் பண்றேன். ஓகேங்களா? நாம எப்படி எல்லாம் சைல்ட்ஹுட்ல எப்படி படிச்சிருக்கோம் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். நிறைய தடவை நம்ம வந்து பிரேயர்ல நம்ம வந்து சொல்லுவோம் ஸ்கூல்ல, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. மணற்கேணியை வந்து தோண்ட தோண்ட நீர் ஊறுவது போல நம்மளுக்கு வந்து கல்வி புத்தகங்கள் வந்து கற்க கற்க நம்மளுடைய அறிவு வந்து அந்த தண்ணி நீர் ஊற்று போல நம்மளோட அறிவும் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கும். ஓகேங்களா? சோ இது அடுத்து காலத்தினார் செய்த பாருங்க, இங்கோன்னு அங்கோன்னு பாத்தீங்களா, இப்படிதான் பதிவாயிருக்கு. இது எந்த தலைப்பு, இது இந்த தொட்டனை தூறு மணற்கேணி எந்த இதுல வரும், அதெல்லாம் ஞாபகம் இல்ல. இங்க அங்க அங்கங்க அப்படி. ஓகே. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னா என்ன அப்படின்னா, சின்னதா ஒரு உதவி இருக்கலாம். ஓகேங்களா? 5 ரூபாய் கொடுத்துருக்கலாம், 10 ரூபாய் கொடுத்துருக்கலாம். எங்க சார் சொன்ன எக்ஸாம்பிள் என்ன தெரியுங்களா? ஒரு பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வந்து சில்லற காசு அவருக்கு பஸ் அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு இருக்குது காசு, இருந்தாலும் 1 ரூபாய் 2 ரூபாய் ஏதோ குறையுது, மிச்ச சில்லறை இல்ல. அப்போ அந்த 1 ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு ஒரு உதவுனாலும் அந்த சமயத்துல 1 ரூபாய் 2 ரூபாய் தான், ஆனாலும் அதை கொடுத்து உதவும் போது அது என்னது, ஞாலத்தின் மான பெரிது, இந்த உலகத்தை விட ரொம்ப பெரிதானது. ஒருத்தர் செய்த உதவி வந்து சின்னூண்டா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அந்த உலகத்தை விட அந்த உதவி வந்து பெருசு அப்படின்றதான் அந்த குறளோட அர்த்தம். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சின்ன ஒன்னாவதுல படிச்ச, ஒன்னாவதுல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் திருக்குறள் இருக்கா? ஆனா எனக்கு ஒன்னாவது டீச்சர் படிச்ச மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. திருக்குறள் இருக்கா ஒன்னாவதுலயே? நம்மளாம் தமிழ் மீடியம் ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும் போது இருந்துச்சா? இது சொல்லுங்களேன் எனக்கு. ஆனா என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சரா, 5 வயசு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம். அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க அந்த குறள். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அது மாதிரி எலும்பில்லாத பூச்சிகள் வந்து எப்படி வெயில்ல வந்து பட்டு இறந்து போயிருதோ அதே மாதிரி அன்பில்லாதவர்களை வந்து அறக்கடவுள் வந்து அழிச்சிருவாரு அப்படின்னு அவங்க சொன்ன அந்த பொருள் எனக்கு ஞாபகம் இருக்கு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இப்போ நமக்கு ஒரு ட்ரெஸ், இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவோம். ஒரு ட்ரெஸ் நமக்கு இப்படி இப்படி கலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நம்மளோட கை வந்து நம்மளோட சென்ஸுக்கே அதுவே நடக்கும். அன்னிச்சை செயல் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அப்படியே நமக்கு வந்து என்ன ஆகும், இது நம்ம பாதுகாக்க, நம்மளோட மானத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்மளோட கை வரும். அதான் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
ஃப்ரெண்ட் அப்படின்றது வந்து நல்லதுல மட்டும் கூட வரவங்க கிடையாது. அவருக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை, இப்போ ஒரு ஃப்ரெண்ட் வந்து படிக்காம இருக்காரு, அவருக்கு படிக்கிறதுல நாட்டம் இல்லாம இருக்காரு, இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காரு அப்படின்னா அவன் நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு விடாம அவனுக்கு என்ன நம்ம சொன்னா ஒரு ஃப்ரெண்டா அவன் என்ன சொன்னோம்னா அவன் மாறுவான், நம்ம அது அவனுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு. இப்ப ஸ்கூல் அப்படின்றதுனால படிப்பு அப்படின்னு வச்சுக்கிறோம். அது எந்த இன்னும் கொஞ்சம் பெரிய ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பண உதவியா இருக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு இருக்க கஷ்டத்துலயும் நம்ம பங்கெடுத்துக்கிறது அப்படின்றதான் ஒரு உண்மையான நட்பு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஏதாவது ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா எண்ணி துணிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். செஞ்சு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதை பின்வாங்குறது அப்படின்றது வந்து இழுக்கு. அது வந்து ஒரு என்ன சொல்றது, not good. காவாராயினும் நகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எதை நீங்க வந்து கண்ட்ரோல்ல வைக்கலனாலும், எந்த உறுப்பை நீங்க கண்ட்ரோல்ல வைக்கலனாலும் நாக்க கண்ட்ரோலா வைக்கணும். யகாவாராயினும் நாவாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. சோ நம்மளோட நாக்க வந்து, ஏன்னா நாக்கு தான் நம்ம என்ன சொல்றது, இதையும் பேசும் அதையும் பேசும், நல்லதும் பேசும் கெட்டதும் பேசும், நல்லவங்களையே கெட்டதாவும் பேசுவோம், கெட்டவங்கள நல்லதா பேசுவோம், எது வேணா பண்ணும். அதனால எதை நீங்க பத்திரமா கண்ட்ரோல்ல வைக்கலனாலும் நாக்கை வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படிங்கறத அதோட பொருளோட அர்த்தம். அதை எக்ஸாக்டா ஒரு தமிழ் ரீதியா சொல்லணும்னா அது வேற, என்னோட சென்டென்ஸ்ல நான் இதை வந்து சொல்லிக்கிறேன், பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொரு குறள், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நல்லா புரிஞ்ச குறள் இது வந்து. தீயால சுட்ட புண்ணு அது எப்படி இதுவும் வலிக்கும் தானே, நானும் சின்ன வயசுல இருக்கும்போது அது எப்படி இது மட்டும் வலிக்காது, ஆனா மனசுல இது பண்ணது மட்டும் வலிக்குன்றாங்க அப்படிதான் நான் நினைச்சிருக்கேன். அப்புறமா காயப்படும் போதுதான் தெரிஞ்சிச்சு. இப்ப வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், தீயால சுட்ட புண் கூட ஆறி போயிடுமா, ஆனா ஒருத்தவங்க வார்த்தையாலேயே நம்மள மனசுல வந்து சுட்டுட்டாங்க அப்படின்னா ஆறாது. நாவினால் சுட்டவடு, ஒருத்தவங்க நம்மள ஹர்ட் பட்டாங்க அப்படின்றதான் அதை விட தீயில சுட்ட புண்ணை விட ரொம்ப கஷ்டமானது அப்படின்றதான் அந்த குறளோட பொருள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். உன்னைய நீ காப்பாத்திக்கணும் அப்படின்னா கோபப்படாத அப்படின்றதா இந்த குறளோட பொருள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஐயோ கரெக்டா தப்பா உதவும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், அதான் கரெக்ட். சோ அந்த சினம் வந்து நீ அந்த சினத்துக்காக இது பண்ணிட்ட அப்படின்னா அந்த சினம், அந்த கோபம் வந்து என்ன பண்ணிரும், உன்னையே அது வந்து கொன்றும் அப்படின்றதான் அந்த பொருள். இதை நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கல, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பல ஷேர் பண்ணிருக்கேன் அந்த மாதிரி இதை எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றேன். ஆன்ட்டி நீங்க என்ன ஆன்ட்டி சொல்லி தரீங்க, எனக்கு குறள் எனக்கு எதுவும் புரியல அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்க லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நான் அதை தனியா வீடியோவா நான் வந்து பண்றேன். இப்போ வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய குறள்களை அந்த பொருளை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அப்புறம் வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரு கல்வி கற்கிறோம் அப்படின்னா அப்படியே இதை சொல்றாங்க அப்படின்னா அதை அப்படியே கத்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அதை அதன் வழி நடக்கணும் அப்படின்றதான். கற்க கசடர, கற்க அந்த கற்கிறதையும் எப்படி கல்வி கற்கணுமா, எந்த டவுட்டுமே இருக்கக்கூடாது. கசடர குற்றம் நீங்க கற்கணும். அந்த கல்வியை வந்து என்ன பண்ணணும், எந்த டவுட் இருக்காம ஃபுல்லா எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு தெரியணும். சோ கசடர கற்கணும், குற்றம் நீங்க கற்கணும். கத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதோட வழி வந்து நடக்கணும் அப்படின்றதான் அதோட பொருள்.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எவ்வளவு நீ கம்மியா கேட்டாலும் சரி, ஆனா அது நல்லதா கேளு, உனக்கு அந்த கொஞ்சம் நல்லது உனக்கு நிறைய பெருமை தரும் அப்படின்றதா அதோட பொருள். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். சுழன்றும், இது ரொம்பவே எனக்கு பிடிச்ச குறள், ரொம்பவே நல்லா இருந்தது அதுல படிச்சு அதை ஃபீல் பண்ணும்போது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. எத்தனை தொழில் பண்ணாலும் உழவு தொழில் தான் முன்னாடி, அதுக்கு பின்னாடி தான் உலகமே சுத்தி வருது அப்படின்றதா. சுழன்றும் ஏர் பின்னது, ஏருக்கு பின்னாடிதான் ஏர் பின்னது உலகம். விவசாயத்தோட உழவர்களோட பின்னாடிதான் வந்து சுத்துது. ஏன்னா விவசாயம் இல்லை அப்படின்னா யாருமே கிடையாது இல்லையா? சோ உழவருக்கு உழவுக்கு பின்னாடிதான் வந்து உலகமே சுழன்றுட்டு இருக்கு அப்படின்றத அதோட குறளோட பொருள். சோ எனக்கு வந்து வீடியோ ஆன் பண்ணோடனே கொஞ்சம் குறள்கள் வர மாட்டேங்குது. நானும் எங்க வீட்டுக்காரரும் அடிக்கடி வந்து அவங்களுக்கு எவ்வளவு திருக்குறள் தெரியுது, அவங்க எனக்கு எவ்வளவு திருக்குறள் தெரியுதுன்னு சில டைம் வந்து நாங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே காம்படிஷன்லாம் வைப்போம், போட்டிலாம் வைப்போம். சோ உங்களுக்கு எத்தனை திருக்குறள் தெரியுது அப்படின்றத நீங்களே ஒரு மெமரியில வந்து இது பண்ணி பாருங்க. ஆனா நான் உங்க கூட கம்மியா தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட சில குறள்கள்லாம் எனக்கு தெரியும். ஆனா அந்த வீடியோ அப்படின்னு ஆன் பண்ணும்போது எனக்கு வந்து வரல. ஓகே, நான் அடுத்த அடுத்த வீடியோல நான் உங்க கூட மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங்.